வேட்பாளர் துறை வைப்போர்கள் தீப்பட்டு சின்னத்தில் போட்டியிடுகிறார்கள் தாய்மாட்டில் கவனமாக சின்னம் அதுதான் இன்றைக்கு பாராளுமன்றத்துக்கு வரிக்கோவையை அனுபவம் எனவே எல்லா எப்போதும் தேர்ந்திருந்தாலும் எந்த காரியம் என்றாலும் திடமாரியம்மன் கோயிலிருந்து தொடங்கி இங்கிருக்க இஸ்லாமிய பெருமக்களை பார்த்து அங்கிருந்து பேட்டை சென்று கிறிஸ்துவ மக்களை பார்த்து அப்படிதான் எங்களுடைய பணியை நாங்கள் தொடங்குவது வழக்கம் அந்த வகையிலே உங்களை நம்பி நாங்கள் இங்கு வந்திருக்கிறோம் இந்த காரியத்தை தொடங்கி இருக்கிறோம் எங்களுடைய வெற்றியை நீங்கள் உறுதி செய்து தருமாறு உங்களை வேறு நண்பர்களோடு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலத்தில் நடைபெற்ற பணிகள் இப்போது நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்களுடைய காலத்தில் நடைபெற்ற பணிகள் தலைவர் அவர்களை உரையாற்றுகின்ற போது திருச்சியிலே சொன்னார் மற்ற மாவட்டங்களை காட்டிலும் திருச்சியை நான் மிகவும் கவனத்தோடு நேசிக்கிறேன் என்று சொன்னார் காரணம் திருச்சியிலே ஒன்பது சட்டமன்ற தொகுதியும் திமுக மூன்று பாராளுமன்ற தொகுதியும் திமுக திமுக ஆதரவு பெற்ற தொகுதிகள் தொகுதி முக்கியம் திமுக பதினாறு பதினெட்டு பேரூராட்சியும் திமுக என்று திமுக திமுக மற்றும் தோழர்கள் கட்சியை சேர்ந்த முழுமையாக நூறு சதவீத வெற்றியை திமுகவுக்கு வந்த மாவட்டம் என்ற காரணத்தால் இன்றைக்கு மத்திய பேருந்து ஆயிரம் கோடி ரூபாய் உடனடியாக அனுமதித்து முதல் கட்டமாக முன்னூற்றி ஐம்பது கோடி ரூபாயில பேருந்து

அந்திப்பறை வரை நூத்தி முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் செலவிலே சாலைகள் இருக்கிறது வாய்க்காலை சீர் செய்வதற்காக முன்னூத்தி இருபது கோடி ரூபாய் மிகவும் நான் வாய்க்காலக்காக இருக்கிறது காவிரி பாதம் பரதப்பட்டது என்று சொன்னவுடன் நூத்தி முப்பது ரூபாய் கோடி செலவிலே புதிய காவிரி பாலம் வைப்பதற்குரிய பணியை நம்முடைய முதலமைச்சர் வழக்கி இப்போது பெந்திர படம் கூட போட்டிருக்கிறது இங்கு எலிவேட்டட் ஹைவே சிந்தாமணியிலிருந்து நம்முடைய மத்திய பேருந்து நிலையம் வரை மேற்பாடி ரோடு எலிவேட்டட் ஹைவே ரோடு போடுவதற்கு அனுமதி அளித்து முதல் கட்டமாக சிந்தாமணியிலிருந்து கோரையார் வரை நமது குடமுட்டி வரை அந்த பாதம் நடைபெற இருக்கிறது புதிய கூட்டுக்குடி நீர் திட்டம் ஏற்கனவே கலைஞர் காலத்திலிருந்து போல இப்போது மீண்டும் புதிய கூட்டுக்குடிநீர் திட்டத்திற்கு திட்டம் வகுக்கப்பட்டிருக்கிறது மாநகராட்சி என்பது பெரிய மாநகராட்சியாக மாற்ற வேண்டும் என்பதற்காக இங்கே தாயனூர் வரையும் அங்கே மாந்தரை வரையும் எங்கே சமயபுரம் வரையும் என்று இந்த மாநகராட்சி சென்னைக்கு நிகரான மாநகராட்சியாக உருட்டுவதற்கு உயர்த்துவதற்காக நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் அனுமதி தந்திருக்கிறார்கள் நீங்கள் எல்லாம் பார்க்கலாம் இப்போது சாலையில் எப்படி இருக்கிறது கடந்த காலத்தில் எப்படி இருந்தது என்று பாதாள சாக்கட திட்டம் போடாத இடங்கள் எல்லாம் போடப்பட்டு பாதாள சாக்கடத்திட்டங்கள் நடைபெற்றிருக்கிறது நீங்கள் அரசு நம்முடைய மாநகராட்சி பள்ளிகள் உயர்நிலை பள்ளியாக மாறி நமது எடப்பாடி எடப்பாம்பட்டி போலூரிலே ஒன்பது கோடி ரூபாயிலும் பிராந்தியூரிலே ஆறு கோடி ரூபாயிலும் ஏழை மாணவிகள் படிப்பதற்காக கட்டிடங்கள் கட்டப்பட்டு அது பொலிவுரை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது நான் இதெல்லாம் சொல்வதற்கு காரணம் இந்த திருச்சியை பொறுத்தளவு மற்ற நகரங்களை காட்டிலும் எதை கேட்டாலும் இல்லை என்று நம்முடைய முதலமைச்சர் வழங்கி வருகிறார் காரணம் நீங்கள் எப்போதும் அவரை ஆதரித்து மகிழ்கிற காரணத்தால் தான் இவ்வளவு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இப்போது கூட மாசிப்பேட்டை செல்ல இருக்கிறோம் பதவிட புதிய அடுக்குமாடி குடியிருப்பு அங்க இருக்கிற ஏழைகள் ஏற்கனவே இருந்தவர்களை கட்டட பழுதாக இருந்து இடித்து விட்ட கட்டடங்களை புதிதாக கட்டடங்கள் சென்றதற்குரிய அந்த ஏற்பாடுகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது பொதுவாக பொதுமக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் வியாபாரிகளுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் தொடர்ந்து தொழில் செய்கிறவர்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அரசுக்கு ஆதரவாக இருக்கிற உங்களுக்கு உங்களுக்கு ஆதரவாக உங்களுடைய முன்னேற்றத்திற்கு என்றைக்கும் நாங்கள் உறுதுணையாக இருக்கிற இருக்கிறோம் இருந்து கொண்டிருப்போம் இருப்போம் என்பதை தெரிவித்து எனவே எப்போதும் திருச்சி இருக்கிற ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் அதிகமான வாக்குகளை தந்து வெற்றி பெற வைக்கிற நீங்கள் இப்போது இன்னும் அதிகமான வாக்குகளை தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் நாங்கள் எப்போதுமே தோழமை கட்சிகளை மதிக்கிறவர்கள் தோழமை கட்சி எங்களை விட கூடுதலாக வாக்கு பெற வேண்டும் அவர்களுக்கு நாங்கள் நம்பிக்கைக்கு உரியவர்கள் என்பதை நிரூபிக்கிற வகையிலே தாய்மார்கள் வந்திருக்கிற தாய்மார்கள் வந்திருக்கிற தோழமை கட்சி தலைவர்கள் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி விடுதலை சிறுத்தைகள் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் நம்மளது தமிழ் நமது மனிதநேய மக்கள் கட்சி மற்றும் விடுதலை சிறுத்தை அவர் மனிதநாயக ஜனநாயக கட்சி சொல்றாரு அது எல்லா இதுல கட்சிதான் வேறுபாடு இல்லை இஸ்லாமிய பெருமக்கள் மக்கள் மொத்தமும் நம்மோட தான் அனைத்து தோழமை கட்சிகளும் வந்திருக்கிறீர்கள் உங்களுடைய அனைவருக்கும் இந்த தேர்தல் படிப்புள்ளதின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் இதே போல இந்த தேர்தல் பதினேழாம் தேதி மாலை ஐந்து மறை முடிக்கிற வரை தோழமை கட்சி தோழர்கள் எங்களுக்கு ஒத்துழைக்க வேண்டும் நீங்கள் நிற்கிற பகுதியில் உங்களுடைய இயக்க தோழர்கள் எங்கெங்க நிற்கிறார்களோ அங்கெல்லாம் நாங்கள் நிச்சயமாக எந்த எண்முனை அளவு கூட தவறு செய்யாமல் போன்ற வெற்றிக்கு நாங்கள் பாடுபடுவோம் பாடுபடுவோம் என்று சொல்லி திரு வைப்போர்களை வெற்றி பெற வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் தீப்பெட்டி சின்னம் ஆனால் பெண்களுக்கு அது பலது தீப்பெட்டி என்பது எனவே மரவாதை தீப்பட்டி தீப்பி மரவாதை நம்முடைய வேட்பாளர் துறை வைப்போம் என்று சொல்லி வைக்கோர்களை வாக்கேட்டு துறை வைப்பவர்களை வாக்கேட்டு என்னுடைய பாட்டியின் பெயர் மாரியம்மான் இன்றைய காலையில் முதன் முதலாக என்னுடைய தேர்தல் பரப்புரை செனல் மாரியம்மன் கோயிலில் மாரியம்மன் வழிபட்டு என் பிரச்சாரத்தை தொடக்கவில்லை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களின் நல்லாசி நல்லாசியுடன் அவர்களின் ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பட்டி சின்னம் தமிழ்நாட்டிற்காக தன் வாழ்நாளெல்லாம் போராடிய எங்கள் தலைவர் வைகோவின் ஆதரவு இன்றைய தீப்பட்டி மண்பு அமைச்சர் அண்ணன் நேரு அவர்களின் ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பட்டி சின்னம் கூட்டணி இயக்கங்கள் அனைத்து பழைய இயக்கங்கள் இருக்கிறாங்க ஏதாவது ஒரு பேர் சொல்லிட்டேனா பிரச்சனை ஆயிரும் அனைத்து கூட்டணி இயக்கங்கள் ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பட்டி சின்னம் நம்முடைய அமைச்சர் சொன்ன மாதிரி நம்முடைய முதலமைச்சர் கடந்த கிட்டத்தட்ட மூணு ஆண்டுகள்ல தேர்தல் சொன்ன வாக்குறுதிகளை கிட்டத்தட்ட எண்பது விழுக்காடு நிறைவேற்றி இருக்கிறாரு இன்னைக்கு திமுக தேர்தல் அறிக்கையில மிகவும் சிறப்பான சில அம்சங்கள் இருக்கு உங்களுக்கு தெரிய பெட்ரோல் டீசல் பெட்ரோல் லிட்டருக்கு எழுபத்தி அஞ்சு டீசல் அறுபத்தி அஞ்சு சமையல் கேஸ் சிலிண்டர் பெண்கள் அந்த மாதிரி இருக்கிறீங்க சமையல் கேஸ் சிலிண்டர் ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்கற சொல்ல முதலமைச்சர் தளபதி சொல்லியிருக்கிறாங்க இது மாதிரி அற்புதமான சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு பயனடிக்கிற விஷயங்கள் வந்து உங்களுக்கு இருக்கு அதனால் தயவுசெய்து திமுக தலைமையிலான எங்கள் மறுமச்சி திராவிட துறையினர் கழக வேட்பாளராக எனக்கு தீப சித்தர்கள் வாக்களிக்குமாறு அன்புடன் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் அதிகாரம்